அந்த எம்பி தவறு செய்தால், ஏன் பிரைம் மினிஸ்டரே தவறு செய்தால் இந்த சட்ட மசோதா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தண்டனையை வாங்கி தரும். உதாரணத்துக்கு வந்து வந்து சொல்லப்போனால் இன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து பார்க்க போனால் டாஸ்மார்க் ஊழலில் ஜெயிலுக்குள்ளே இருந்தார். துணை முதலமைச்சர் சிசோடியா உள்ளே இருந்தார். இன்னைக்கு அரசு கோப்புகள்லாம் கையெழுத்து போட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு கிரிமினல் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அரசாங்கம் நடத்துகிறாங்க. இன்னும் புரியும்படியாக சொல்ல போனால் நம்மளுடைய டாஸ்மார்க் ஊழல் செய்த யார், செந்தில் பாலாஜி உள்ளே போனார். உள்ளே போயிட்டு ஒரு வருஷம் வந்து அவர் ஜெயிலில் இருந்தார். பாருங்க, மக்களுடைய வரி பணத்தில் வந்து போனால் அவர் ராஜினாமா பண்ணாமல் அவருக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டே வந்திருக்குது. அப்போ ஒரு அரசு ஊழியருக்கு மேலே இருக்கிற நடவடிக்கை ஏன் வந்து ஒரு அமைச்சர் மேலே இல்லை, ஏன் வந்து ஒரு முதலமைச்சர் மேலே இல்லைன்னா இந்த மசோதாவை என்ன பண்ணாங்க, பார்லிமெண்ட்ல வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி bjp கவர்மெண்ட் bjp கவர்மெண்ட் சொல்றது. அனைவருக்கும் முகமது அத்தாவுல்லாவுடைய அஸ்ஸலாமு அலைக்கும் வணக்கங்கள். மக்கள் மன்றத்தில் சமீபத்தில் பார்லிமெண்ட்ல ஒரு மசோதாவை அறிமுகப்படுத்துறாங்க. அந்த மசோதா என்னன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து பதவி பறிப்பு மசோதா. இந்த சட்டம் வந்தால் என்ன நடக்கும்னு வந்து பார்க்க போனால் ஒரு அரசு ஊழியர்களுக்கு ஊழியருக்கே இந்த மாதிரி ஒரு நிலைமைனா அப்போ அந்த அரசு அரசாங்கத்தை ஆள்ற முதலமைச்சர் தவறு செய்தால், அந்த எம்பி தவறு செய்தால், ஏன் பிரைம் மினிஸ்டரே தவறு செய்தால் இந்த சட்ட மசோதா வந்து அவங்களுக்கு அவங்களுக்கு தண்டனையை வாங்கி தரும். உதாரணத்துக்கு வந்து வந்து சொல்லப்போனால் இன்னைக்கு கெஜ்ரிவால் வந்து பார்க்க போனால் டாஸ்மார்க் ஊழலில் ஜெயிலுக்குள்ளே இருந்தார். துணை முதலமைச்சர் சிசோடியா உள்ளே இருந்தார். இன்னைக்கு அரசு கோப்புகள்லாம் கையெழுத்து போட்டு வந்து என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஒரு கிரிமினல் உள்ளே போயிட்டு என்ன பண்ணுறாங்க, அரசாங்கம் நடத்துகிறாங்க. இன்னும் புரியும்படியாக சொல்ல போனால் நம்மளுடைய டாஸ்மார்க் ஊழல் செய்த யார், செந்தில் பாலாஜி உள்ளே போனார். உள்ளே போயிட்டு ஒரு வருஷம் வந்து அவர் ஜெயிலில் இருந்தார். பாருங்க, மக்களுடைய வரி பணத்தில் வந்து போனால் அவர் ராஜினாமா பண்ணாமல் அவருக்கு வந்து இந்த அரசாங்கம் வந்து சம்பளம் கொடுத்துக்கிட்டே வந்திருக்குது. அப்போ ஒரு அரசு ஊழியருக்கு மேலே இருக்கிற நடவடிக்கை ஏன் வந்து ஒரு அமைச்சர் மேலே இல்லை, ஏன் வந்து ஒரு முதலமைச்சர் மேலே இல்லைன்னா இந்த மசோதாவை என்ன பண்ணாங்க, பார்லிமெண்ட்ல வந்து எப்படியாவது கொண்டு வரணும்னு சொல்லி bjp கவர்மெண்ட் bjp கவர்மெண்ட் சொல்றத விட நம்ம பிரைம் மினிஸ்டர் முயற்சி செய்கிறாரு. ஆனால் எதிர்கட்சியில சேர்ந்தவங்களாம் வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. என்ன எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? bjp ஆளாத மாநிலத்துக்கு எதிராக நடக்கிற தாக்குதல், தமிழ்நாட்டை வந்து குறி வச்சு தாக்குறாங்கன்னு சொல்லி இப்படி வந்து ஒரு பொய்யான ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. நான் கேட்குறேன், ஒரு ஏழைக்கு கிடைக்க ஒரு ஏழைக்கு தனிச்சட்டம், ஒரு பணக்காரனுக்கு தனிச்சட்டமா? ஒரு அரசு ஊழியருக்கு ஒரு தனிச்சட்டம், அதே வந்து உயர் அதிகாரிகளுக்கு ஒரு தனிச்சட்டமா? இந்த மாதிரி ஒரு அரசியல்வாதிகளுக்கும் தனிச்சட்டமா? சட்டம் அனைவருக்கும் சமம் தானே. அதால் தான் வந்து பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாரு, ஐந்து ஆண்டு காலம் தண்டனை பெறக்கூடிய குற்ற வழக்குகளில் குறைஞ்சது முப்பது நாளைக்கு மேலே இருந்தால் வந்து இந்த மசோதா இருந்தால் ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க பதவி பறிக்கப்படும் வந்து சொல்றாரு. இதற்கு முதலமைச்சர் என்ன சொல்றாரு, எதிர்ப்பு தெரிவிக்கிறார். இது நாங்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டோம். நீங்க தானே சார் சொல்றீங்க எங்க மடியில கனம் இல்லை, கனம் இல்லாதவங்க எதுக்கு சார் இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கணும்? அப்போ வந்து நான் நான் கேட்கிறேன், அப்போ bjp ஆளாத மாநிலங்களத்துல வந்து தவறு நடக்கிறதுன்னு வந்து முதலமைச்சர் ஒத்துக்கிறாரா? அப்போ இந்த மசோதாவுக்கு ஆதரவு தெரிவிக்காதவங்க மடியில வந்து கனம் இருக்குதுன்னு வந்து ஒத்துக்கலாமா?
ஒரு ஃபோர் டுவெண்ட்டி கிரிமினலுக்கு வந்து இந்த அளவு வந்து டூ ஜிலேருந்து டாஸ்மார்க் வரைக்கும் நடந்ததுக்கு ஒன்றுமே பண்ண முடியல சார். அதனால தான் பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்றாருன்னா, சிஎம் மேலேயும் எம்பி மேலேயும் மினிஸ்டர் மேலேயும் பிரைம் மினிஸ்டர் மேலேயும் வந்து இந்த மசோதாவில் வந்து நடவடிக்கை எடுக்க முடியும். சட்டம் அனைவருக்கும் சமம். இந்த மசோதாவை நிறைவேற்ற கண்டிப்பாக வந்து நாங்கள் வந்து எல்லோருடைய ஆதரவும் கேட்போம். அடுத்த பார்லிமெண்ட் கூட்டத்தில் வந்து இதை வந்து இதை நிறைவேற்றுவோம்னு சொல்லி வந்து அவர் வந்து இதுக்கு உண்டான முயற்சி பண்றாங்க. மக்கள் சிந்திக்கணும். உண்மையாலுமே ஊழல் பண்ணாதவங்களா இருந்தா இந்த மசோதா எல்லோருக்கும் சமம் தானே. நாளைக்கு bjp இல்லாமல் வேற ஆட்சி வந்தாலும் இந்த மசோதா எல்லோருக்கும் தானே பொதுவானது. இப்போ இந்த மசோதா வந்தா நான் bjp க்கு இல்லாமல் எதிர்கட்சி இருக்கிறவங்க மட்டும்தான் பாதிப்பு ஏற்படுத்துமா? தவறு செய்த ஒவ்வொருவருக்கும் தண்டனை வாங்கக்கூடிய மசோதா இந்த மசோதாவை நிறைவேற்றணும்னா மக்களுடைய எதிர்பார்ப்பு. இதற்கு முதலமைச்சர் ஆதரவு தருவாரா? மக்கள் சிந்திங்க. ஜெய்ஹிந்த்.